நலம் நலமறியாவல்.
எத்தனை முறை கேட்டிருப்பீர்கள் இந்த பாடலை? நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காத ஒரு பாடல் இது. திரைப்படம் காதல் கோட்டை என்பதை யாவரும் அறிந்ததே. இந்த பாடலை பாடியது யார்? இரண்டு குரல்கள், ஆண் குரல் ஒன்று, பெண் குரல். அந்த பெண் குரல் யார்? அவரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம்.
உன் நலம் நலமறியாவல்.
மிக மிக வித்தியாசமான ஒரு பாடகி. எந்த வகை பாடலை கொடுத்தாலும் அதை அனாயாசமாக பாடுவாராம். அதுதான் இவருடைய சிறப்பு என்கின்றார் இசை அமைப்பாளர் தேவா. இந்த பாடலை கேட்பதற்கு எளிதாக இருக்கும், ஆனால் கடினமான சுரங்களை கொண்ட பாடல் என்கின்றார் இந்த பாடலுக்கு இசையமைத்த தேவா. அதை மிக எளிதாக பாடினாராம் இந்த பாடகி. மற்றொரு பாடலை பாருங்கள், அது இளையராஜாவின் இசையில்.
ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம்.
இளையராஜாவின் அற்புதமான மெட்டு கண்ணுக்குள் நிலவு. இந்த பாடலை இந்த பாடகித்தான் பாட வேண்டும் என்று வலியுறுத்தி பாட வைத்தாராம் இளையராஜா. இவர் பாடிய மற்றொரு பாடல் உலக பிரசித்தி பெற்றது. அந்த பாடலை கேட்டால் இவரை யார் என்று சட்டென்று சொல்லிவிடுவீர்கள். அது எந்த பாடல்?
கருப்புதான் எனக்கு பிடிச்ச கலரு.
நேயர்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். அனுராதா ஸ்ரீராம் அவர்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக காண இருக்கின்றோம். அனுராதா ஸ்ரீராம் இந்த பாடகியை யாருக்காவது தெரியாமல் இருக்குமா என்ன? இவரது ப்ரொஃபைல் மற்றும் கரியர் மிகவும் பலம் வாய்ந்தது என்கின்றார்கள் விவரம் அறிந்தவர்கள். இவர் பாடிய பல நூறு புகழ்மிக்க பாடல்களுக்கு இவர் அடைந்திருக்கும் தனிப்பட்ட புகழ் ஒரு கால் பங்குத்தான் என்கின்றது இசை வட்டாரம். இவருக்கு மூன்று வயதாக இருக்கும் பொழுதே பாட ஆரம்பித்து விட்டாராம். காரணம், இவரது தாயாரும் மிக பிரபலமான பாடகி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அனைத்து மொழிகளிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை இவரது தாயாரும் பாடியிருக்கின்றார். இவர் காலத்தில் இவரும் பாடியிருக்கின்றார். இசைத்துறையில் இளங்கலை, முதுகலை பட்டங்கள் இளம் வயதிலேயே பெற்றுவிட்டாராம் அனுராதா ஸ்ரீராம். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இசை சம்பந்தமான வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் உலகளாவிய இசை சம்பந்தமாக ஆய்வு நடத்தி அந்த பல்கலைக்கழகத்தையே வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றார். அனுராதா ஸ்ரீராம் தமிழ் திரை இசையில் பாடிய முதல் பாடல் என்ன? அவரை அறிமுகப்படுத்தியது யார்? நம் தேசத்தையே ஒரு உழுக்கு உலுக்கிய படம். ஏ ஆர் ரகுமான் இசை அமைத்து மணிரத்னம் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வெளிவந்த பம்பாய் என்கின்ற திரைப்படத்தில் தான் அனுராதா ஸ்ரீராம் தனது முதல் பாடலை பதிவு செய்கின்றார். அனுராதா ஸ்ரீராமை அறிமுகப்படுத்திய பெருமை ஏ ஆர் ரகுமானையே சாரும்.
மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது
மிகப்பெரிய கோரசுடன் இணைந்து அனுராதா ஸ்ரீராம் பாடிய முதல் பாடல் இது. இதன் முதன்மையான குரல்கள் யார் யார் என்றால் அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சுஜாதா மோகன்.
மனதோடு மனமின்று பகை கொள்வதேனோ?
அனுராதா ஸ்ரீராம் இதற்கு முன்பே நிறைய படங்களில் கோரஸ் பாடியிருக்கின்றார். குறிப்பாக தேவா இசையமைத்த படங்கள் நிறைய படங்களில் கோரஸ் பாடியிருக்கின்றார். இவருடைய குரலில் ஒரு வித்தியாசம் தெரிந்திருக்கின்றது ஏ ஆர் ரஹ்மானுக்கு. கர்நாடக சங்கீதம் முழுமையாக அறிந்த ஒரு பாடகி தேவை என்று ஏ ஆர் ரஹ்மான் எதிர்பார்த்து கொண்டிருந்த பொழுதுதான் அனுராதா ஸ்ரீராம் அறிமுகப்படுத்தப்பட்டார்.
மதமென்னும் மதமோயட்டும்.
மிக பிரமாதமாக நகர்த்தியிருப்பார் மணிரத்னம் இந்த திரைப்படத்தை. அவர்தான் எழுதினாரும் கூட. இயக்கம் மட்டுமல்ல, கதையை திரைக்கதை இரண்டும் எழுதியது மணிரத்னம் தான். இந்து முஸ்லிம் மத கலவரத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். ஒரு ஹிந்து வாலிபன் இஸ்லாமிய பெண்மணியை காதலித்து கரம் பிடிக்கின்றார். அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், அவர் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அந்த சமூகம் சமுதாயத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அலசி இருப்பார் மணிரத்னம்.
தேசம் மலர் மீது துயில் கொள்ளட்டும்.
இந்த திரைப்படத்தில் நடித்த அரவிந்த் சாமி, மனிஷா கொய்ராலா இருவரையும் so beautiful and expensive artists என்று பத்திரிகைகள் வர்ணித்தன.
மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது
இந்த பாடலை ஒரு குழு பாடல் என்று தான் சொல்ல வேண்டும். அதில் ஒரு லீட் போர்ஷனாக இருந்து இந்த பாடலை அழகுபடுத்தியவர்கள் அனுராதா ஸ்ரீராமும் சுஜாதா மோகனும்.
மதம் என்னும் மதமோயட்டும்.
அதே ஆண்டு ஏ ஆர் ரஹ்மான் இசையில் மற்றொரு திரைப்படம் வெளிவருகின்றது. அந்த திரைப்படத்திலும் அனுராதா ஸ்ரீராம் பாடுகிறார். அதேபோல் சுஜாதா மோகனுடன் இணைந்துத்தான் பாடுகின்றார். அதுதான் அவருக்கு இரண்டாவது பாடல். திரைப்படம் இந்திரா. சுஹாசினி டைரக்ட் செய்த திரைப்படம் இது. முதன் முதலில் இந்த படத்தை தான் அவர் டைரக்ட் செய்கின்றார். இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் குடும்பத்திலிருந்து மற்றொரு நடிகை அறிமுகமாகின்றார். அவர் அனுஹாசன், சுஹாசினியின் சகோதரி. அரவிந்த் சாமியின் மானரிசம் முழுமையாக வெளிப்பட்டது இந்த திரைப்படத்தில் தான் என்பார்கள்.
விடியாத இரவென்று எதுவும் இல்லை,
அனுராதா ஸ்ரீராம் அவர்களுடைய குரல் ஒரு தனி குரலாக ஒலித்தது இந்த படத்தில் தான், இந்த பாடலில் தான்.
முடியாத துயரென்று எதுவும் இல்லை.
அனுராதா ஸ்ரீராம் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் சென்னையில் தான். அவர் பிறந்தது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறக்கின்றார். தந்தையின் பெயர் மீனாட்சி சுந்தரம், அதுபோல தாயாரின் பெயர் ரேணுகா தேவி. மிக புகழ்பெற்ற பாடகி. அவர் பாடிய பாடல்கள் எண்ணற்றவை. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அவர் பாடிய புகழ்பெற்ற பாடல் எதுவென்றால்,
ஆறுமுகமான பொருள் மகிழ வந்தான்.
இந்த குரல் தான் அனுராதா ஸ்ரீராம் அவர்களுடைய தாயார் எஸ் ரேணுகாதேவியினுடைய குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதிவு செய்யப்பட்ட பாடல் இது. திரைப்படம் கந்தன் கருணை. எஸ் ரேணுகாதேவியுடன் இணைந்து இரண்டு பாடகிகள் பாடியிருப்பார்கள். ஒருவர் ஜானகி, மற்றொருவர் சூலமங்கலம் ராஜலட்சுமி. இது ஒரு பழைய பாடல் என்று யாரும் கைவிட்டு விட மாட்டார்கள். இன்றும் கூட இது பிரபலமான ஒரு பாடல். இது நம்முடைய சேனலில் இவரை பற்றி விவரங்கள் ஏற்கனவே தரப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது கந்தன் கருணை என்கின்ற வீடியோவில் எஸ் ரேணுகாதேவி அவர்கள் பாடிய பாடல்களை பற்றி நாம் கூறியிருக்கின்றேன். அதில் நீங்கள் காணலாம். அனுராதா ஸ்ரீராமின் அடுத்த பாடலின் பயணம் என்ன என்பதை நாம் பார்ப்போம் நேயர்களே. அதற்கு முன்பு இந்திரா திரைப்படத்தில் அனுராதா ஸ்ரீராம் அவர்களின் குரல் பளிச்சென்று வரும். ஒரு மோட்டிவேஷனலாக ஒரு வேர்ட்ஸ் வரும். அதை நாம் இப்பொழுது கேட்போம்.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
இந்திரா என்கின்ற அந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து என்ன திரைப்படத்திற்கு ஒப்பந்தமாகின்றார், அவர் என்ன பாடலை பாடுகின்றார் அனுராதா ஸ்ரீராம் என்று பார்ப்பதற்கு முன்னால், அனுராதா ஸ்ரீராம், ஸ்ரீராம் என்ற வார்த்தை என்ன, அது ஒரு சர்நேம் என்று கேட்டால் அவருடைய கணவரின் பெயர். அவர் கணவர் ஸ்ரீராம் என்பவர் மிகப்பெரிய வயலினிஸ்ட். அவரும் ஒரு இசை குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவரது பூர்வீகம் இந்தியராக இருந்தாலும் அவர் ஒரு அமெரிக்க பிரஜை என கூறப்படுகிறது. அனுராதா ஸ்ரீராம் தனது மேற்படிப்பிற்காக அமெரிக்கா சென்றிருந்த பொழுது அவரை வழி நடத்தியவர் ஸ்ரீராம் தான் என்று கூறப்படுகிறது. அப்பொழுதுதான் அவர்கள் இருவருக்கும் காதல் மலர்ந்து இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர் என்றும் அந்த தம்பதிகளுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்பதும் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி. அனுராதா ஸ்ரீராம் பாடிய அடுத்த பாடலை நாம் பார்ப்போம் நேயர்களே. அவர் என்ன பாடலை பாடினார் என்றால், திரைப்படம் பாஞ்சாலங்குறிச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெளிவந்த படம் இது. முதல் முதலாக டூயட் பாடலை பாடுகின்றார் அனுராதா ஸ்ரீராம் இந்த திரைப்படத்தில். கோரசுடன் சேர்ந்து பாடிக்கொண்டிருந்த அனுராதா ஸ்ரீராமை தனிப்பாடல் பாட வைத்தது இசையமைப்பாளர் தேவாதான். பிரம்மாதமாக பாடியிருப்பார் அனுராதா ஸ்ரீராம்.
உதட்டார செவப்ப அந்த மருதாணி.
என்று ஹரிஹரன் அந்த பல்லவியை ஆரம்பிக்க சரணத்தில் வெளுத்து கட்டியிருப்பார் அனுராதா ஸ்ரீராம். பாருங்களேன்,
ஏ மம்முதா அம்புக்கு ஏன் இன்னும் தாமசம்?
ஒருவித பெக்குலியர் வாய்ஸில் பாடியிருப்பார் அனுராதா ஸ்ரீராம். அனைவரும் ரசித்தனர் இந்த பாடலை. ஹரிஹரன் அனுராதா ஸ்ரீராம் காம்பினேஷன் உருவானது இந்த பாடலில் தான். தொலைக்காட்சிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஒளிபரப்பின இந்த பாடலை. பாஞ்சாலங்குறிச்சி என்கின்ற திரைப்படத்தை பற்றி மற்றொரு முக்கிய செய்தி. இந்த திரைப்படத்தை இயக்கியது யார் தெரியுமா?
சாட்சாத் சீமான் தான். சீமான் தான் டைரக்ஷன். இவர் அரசியலுக்கு தாவி விட்டார். ஒருவேளை சினிமா துறையிலே இருந்திருந்தால் நிறைய படங்களை படைத்திருந்திருப்பார். காரணம், இந்த ஒரு கிராமத்தில் நடக்கும் சம்பவங்களை தத்ரூபமாக திரைப்படத்தில் காண்பிப்பது சீமான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நேர்களே, நாம் அனுராதா ஸ்ரீராம் அவர்களை பற்றித்தான் இந்த வீடியோவை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து அவர் என்ன பாடலை பாடினார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை அத்தியாயத்தை தோற்றுவித்தது இந்த பாடல். இந்த பாடல் என்று சொல்வதை விட இந்த படம், இந்த படமும் சரி இந்த பாடலும் சரி வித்தியாசமானது. அதற்கு காரணம் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர். ஒரு புதிய சிந்தனையை திரைப்படத்தில் புகுத்துவதற்கு துணிச்சல் வேண்டும்.
அகத்தியன்.
அந்த துணிச்சல் இருந்திருக்கின்றது அகத்தியனுக்கு. திரைப்படத்தின் நாயகன் நாயகி இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஆழ்ந்து ஆழமாக காதலிப்பார்கள். மிகவும் அற்புதமாக நகர்த்தி இருப்பார் அகத்தியன் இந்த திரைப்படத்தை. அகத்தியன் தனது முதல் படத்திலேயே இப்படியெல்லாம் சாதனை புரிய முடியுமா என்று நிரூபித்து காட்டியவர். அது மாத்திரமல்ல, இவர் ஒரு லிரிக்ஸிஸ்டும் கூட. அவர் பாடல் எழுதுபவர். அகத்தியன் தான் இந்த பாடலை எழுதினார் என்று நிறைய பேருக்கு தெரியாது. காரணம் த ஹைப்பு. யார் இந்த பாடலை எழுதியது என்று அனைவரையும் கேட்க வைத்தார். காரணம் அவர் நிரப்பி இருக்கும் வரிகள். இந்த பாடல்தான் அகத்தியனின் முதல் பாடல் என்று சொல்லலாம். மிகவும் அற்புதமாக இசையமைத்திருப்பார் தேவா. இந்த படம் இவருக்கு ஒரு ஐகான் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. பாடல்கள் மட்டுமல்ல, ரீ ரெக்கார்டிங் அசத்தி இருப்பார் தேவா இந்த திரைப்படத்தில். அனுராதா ஸ்ரீராம் இந்த வாய்ப்பை கணக்கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் கூற வேண்டும். ஆமாம், தேவாவின் இசையில் அவர் கோரஸ் பாடிக்கொண்டிருந்தார். அதற்கு முன்பு பாஞ்சாலங்குறிச்சியில் அந்த குரலை பார்த்தவுடன் இந்த பாடலுக்கு இந்த குரல் ஏற்றதாக இருக்கும் என்று முடிவெடுத்து அனுராதா ஸ்ரீராமை பாட வைத்தனர். இது வேறொரு பாடகிக்காக ஒதுக்கப்பட்டிருந்த பாடலாம் இது.
நலம் நலமறியாவல்.
அகத்தியன் திரைப்படங்களை இயக்க வருவதற்கு முன்னால் அவர் ஒரு கவிஞராகத்தான் இருந்திருக்கின்றார். நிறைய கவிதைகள் எழுதி வைத்திருந்தாராம். அதில் ஒரு முக்கியமான கவிதையை எடுத்து இந்த படத்தில் பயன்படுத்தலாம் என்று யதார்த்தமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். அவர் எழுதிய வரிகள் அனைவரையும் மயக்கியது. வித்தியாசமாக வேறு இருந்தது.
நீ எங்க சுகமே, நான் அங்கு சுகமா?
இந்த வரிகளை எழுதி அகத்தியன் அனைவரையும் வியக்க வைத்தார் என்று சொல்லலாம். ஆங்கில இலக்கியத்தில் இது ஒரு ஆக்சிமாரன் அல்லது கிளிச்சஸ் என்பார்கள். அதாவது நான் இங்கு நலம், நீ அங்கு நலமா என்று தான் சாதாரணமாக இருக்கும். நீ இங்கு நலம், நான் அங்கு நலமா என்றால் உன் இதயம் என்னிடம் உள்ளது, என் இதயம் உன்னிடம் உள்ளது என்ற மிகப்பெரிய ஒரு தொகையறாவை, ஒரு பாராகிராஃபை ஒரு சின்ன இரண்டு வரிகளில் முடித்திருப்பார் அகத்தியன்.
நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா.
அந்த அற்புதமான வரிகளை எஸ்பிபியும் பாடினார் என்கின்ற பெருமை அகத்தியனுக்கு மேலும் பெருமையை சேர்த்தது. அந்த பாடலை தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வருகின்றது அனுராதா ஸ்ரீராம் அவர்களுக்கு. தெலுங்கிலும் கூட பாடுகின்றார். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வாக்கில் நிறைய தெலுங்கு படங்களில் பாடுகின்றார். ஏ ஆர் ரஹ்மான் மீண்டும் அழைக்கிறார் அனுராதா ஸ்ரீராம் அவர்களை ஒரு முக்கியமான ஒரு பாடலை பாடுவதற்கு. அற்புதமான படம் அது. அது என்ன படம் என்றால்,
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
இந்த பாடலில் ஒரு இடத்தில் உச்சஸ்தாயில் செய்த அரட்டை இருப்பார் அனுராதா ஸ்ரீராம்.
விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ?
பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது ஏ ஆர் ரஹ்மான் உன்னிப்பாக கவனித்தார், அந்த நோட்டை சரியாக தொடுகிறாரா இல்லையா என்று.
புகழ் மைந்தன் தோன்றினானே.
அனுராதா ஸ்ரீராம் கர்நாடக சங்கீதம் பயின்றது யாரிடமிருந்து என்றால் தஞ்சாவூர் கல்யாணராமன் என்கின்ற ஒரு மகா வித்வானிடமிருந்து. அனுராதா ஸ்ரீராமினுடைய தாயாரும் கூட ரேணுகாதேவியும் கூட சங்கீதம் பயின்றது அவரிடமிருந்து தான்.
கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே
தனது தாயார் ரேணுகாதேவி அவர்கள் பாடும் பொழுதெல்லாம் கூடவே இருந்திருக்கின்றார் அனுராதா ஸ்ரீராம். ரேணுகாதேவி அவர்கள் இசை கற்றுக்கொள்ள செல்லும் பொழுது இவரும் கூடவே செல்வாராம். அதனால் சங்கீதம் தானாகவே என்னிடம் வந்து ஒட்டி கொண்டது என்கின்றார் அனுராதா ஸ்ரீராம்.
சிசுபாலன் தோன்றினானே.
மின்சார கனவு என்கின்ற படத்தை தொடர்ந்து ஜீன்ஸ் படத்திலும் பாடுகின்றார். அதில் ஒரு கோரஸ் சாங் அற்புதமாக பாடியிருப்பார் அனுராதா ஸ்ரீராம். ஹரிஹரன் தான் பாடியிருப்பார். அன்பே அன்பே கொல்லாதே.
கண்ணே கண்ணை கிள்ளாதே.
அந்த பாடலில் ஒரு அருமையான கோரஸ், அதை பாடும் வாய்ப்பு அனுராதா ஸ்ரீராமுக்கு கிட்டுகிறது. முதன்மையான குரல் இவருடையதுதான்.
ஒளித்து வைத்த பூவே பூவே அவள் கூந்தல் மணம்.
அந்த திரைப்படம் ஜீன்ஸ் அனைவரும் அறிவோம், பிரம்மாண்ட பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திய படம் அது. அந்த பாடலை தொடர்ந்து அவருக்கு ஒரு லாட்டரி அடிக்கின்றது என்றே சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு பாடலை பாடுகின்றார்.
நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா மெத்தை போட்டு வை.
திரைப்படத்தின் பெயர் வாலி. ஆனால் இந்த பாடலை எழுதியது வைரமுத்து.
நிலவை பிடித்தேன், கட்டிலில் கட்டினேன், மேகம் பிடித்தேன், மெத்தை விரித்தேன்.
ஒரு வித்தியாசமான டியூன் தேவா அமைத்திருப்பார். திரைப்படமும் தான் எஸ் ஜே சூர்யா இயக்கிய திரைப்படம். சொல்ல வேண்டுமா?
காயும் சூரியனை கடலுக்குள் பூட்டி வை, இரவு தொடர்ந்திட இந்திரனை காவல் வை.
அனுராதா ஸ்ரீராம் ஆண் குரலில் மிமிக்கிரி செய்து பாடியது போல் இருக்கும் அந்த பாடல். அநேகமாக இந்த ஐடியாவை எஸ் ஜே சூர்யா தான் கொடுத்திருந்திருக்க வேண்டும்.
சாயும் சூரியனை கடலுக்குள் பூட்டினேன், இரவு தொடர்ந்திடும் இந்திரனை நம்பினேன்.
உடன் பாடியிருப்பது உன்னி கிருஷ்ணன். ஒரு சங்கீத சக்கரவர்த்தி என்ன செய்திருக்கிறார்கள் பாருங்கள்.
இன்று முதல் இரவு.
இன்று முதல் இரவு
வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசம். பெயர் போனவர் அதற்கு எஸ் ஜே சூர்யா. வாலி என்கின்ற அந்த படம் முழுக்க அமர்க்களப்படுத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வந்த படம் இது. இது எனது சொந்த செய்தி. இந்த திரைப்படத்தை இரண்டாயிரம் வாக்கில் நான் ஷார்ஜாவில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது பார்த்தேன். என் உடன் பார்த்தவர்கள் வெளிநாட்டவர்கள், அரேபியர்களும் மற்ற நா மற்ற நாட்டவர்கள், எஜிப்து அந்த மாதிரியான வெளிநாட்டவர்கள் பார்த்தார்கள். இந்த படத்தை பார்த்து துள்ளி குதித்தார்கள். இது என்ன படம் இது? காரணம், அந்த சப்டைட்டில் ஆங்கிலத்தில் வந்து கொண்டிருந்தது. அது ஒரு புறம், பாடல்களின் தன்மை, அதுபோல அந்த கதையை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இது என்ன ஒரு, அதாவது இமேஜினேட்டிவாக ஒரு சம்பவத்தை ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயினிடம் சொல்லி காதல் வயப்படுத்துகிறான். அதுதான் அந்த படத்தினுடைய மையக்கரு. மிக அருமையாக செய்திருப்பார் எஸ் ஜே சூர்யா அந்த படத்தை.
நீ என் இளமைக்கு உணவு.
அனுராதா ஸ்ரீராம் பாடிய, அதாவது இன்றைய வீடியோவின் நாயகி அனுராதா ஸ்ரீராம் பாடிய அடுத்த பாடலுக்கு நாம் சொல்வோம் நேயர்களே. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இளையராஜா இசையமைத்த திரைப்படம் இது என்று கூறப்படுகிறது. திரைப்படம் கரிசல் காட்டு பூவே. கண்ணுக்குள் நிலவு என்கின்ற படத்திற்கு பிறகு இசையமைத்த திரைப்படம் இது. கண்ணுக்குள் நிலவு என்கின்ற படத்திலும் அனுராதா ஸ்ரீராம் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். அதை இந்த பாடலுக்கு பிறகு நாம் காண்போம்.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
ஒரு ஃபோக் சாங் தான் இது. மிக பிரம்மாதப்படுத்தியிருப்பார் இளையராஜா. அருண்மொழியை வைத்துத்தான் அந்த பாடலை பாடியிருப்பார், பாட வைத்திருப்பார். அருண்மொழியும் அனுராதா ஸ்ரீராமும் பாடிய பாடல் இது.
இந்த நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா இந்த ஒத்தையடி பாதையில காத்திருக்கண்டி.
இளையராஜாவின் இசையில் அனுராதா ஸ்ரீராம் பாடவில்லையோ என்று கூட நினைத்திருக்கலாம். நிறைய பாடியிருக்கின்றார். இளையராஜாவின் ஆல்பங்களிலும் பாடியிருக்கின்றார்.
உன்ன போல பொம்பளைக்கு எசவிருக்குதா, நீ நினைச்சதுமே வாரதுக்கு வழி இருக்குதா?
இளையராஜாவிடம் ஒரு குணம் உண்டு. அது நல்லதோ கெட்டதோ யாரையும் எளிதில் பாராட்டி விட மாட்டார். ஆனால் அனுராதா ஸ்ரீராமை ஒரு முறை பாராட்டி இருக்கின்றார். சங்கதிகள் மிக சிறப்பாக வைப்பார் இந்த பாடகி என்று.
உன்ன போல பொம்பளைக்கு எசவிருக்குதா, நினைச்சதுமே வாரதுக்கு வழி இருக்குதா?
அப்படி போகும் அந்த பாடல். இதே ஆண்டில் மற்றொரு படத்திற்கும் இசையமைத்திருக்கின்றார் இளையராஜா இரண்டாயிரத்தில். அந்த படத்திலும் அனுராதா ஸ்ரீராம் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். அந்த பாடல்
பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம்.
என்கிற பாடல். இந்த பாடலில் அனுராதா ஸ்ரீராமினுடைய போர்ஷன் சரணத்தில் தான் வரும்.
காதலை நான் தந்தேன், வெட்கத்தை நீ தந்தாய்.
பளிச்சென்றிருக்கும் அனுராதா ஸ்ரீராமின் குரல் இந்த பாடலில் முழுவதுமாக கேட்டு பார்த்தால் நன்கு புரியும் நேர்களே. இங்கு எந்த பாடலையும் நான் ஒரு குறிப்பிட்ட வினாடிகளுக்கு மேல் தர முடியாது, தர இயலாது என்பதை நேர்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனுராதா ஸ்ரீராம் அவர்களின் அடுத்த பாடல் ஒரு ஒரு கதிகலங்க வைக்கும் பாடல் என்று கூட சொல்லலாம் இந்த பாடலை. அப்படி ஒரு பாடல் தேவாவின் இசையமைப்பில் உருவான பாடல் இது. இந்த பாடலை பாடி காட்டி இந்த பாடலினுடைய ஸ்வரங்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கும் என்று இசையமைப்பாளர் கூறியிருக்கின்றார். அதை மிக எளிதாக இவர் பாடினாராம் என்று இவரை பாராட்டினதாக ஒரு சினிமா வட்டாரத்து செய்தி. அந்த பாடல் என்ன பாடல்? ஏன் அத்தனை ஊடகம்? ஆமாம், ஒரு கலக்கு கலக்கிய பாடல் அது. திரைப்படத்தின் பெயர் சாக்லேட். ஏ வெங்கடேஷ் என்பவர் தான் இயக்கியிருப்பார் இந்த படத்தை. இந்த படத்தில் இரண்டு சிறப்புகள், இரண்டு அல்ல மூன்று சிறப்புகள். ஒன்று மும்தாஜ், மும்தாஜின் நடனம், அதாவது இந்த பாடல். இசை தேவா. அதுபோல அனுராதா ஸ்ரீராமன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் மற்றும் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி இருவரும் சேர்ந்து தான் அந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
மல்ல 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 மல்லே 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 மல்லே.
எங்கு பார்த்தாலும் இந்த பாடல் தான் இளைஞர்களின் தேசிய கீதமாகவே மாறிப்போனது இந்த பாடல் என்றெல்லாம் பத்திரிகைகள் எழுதின. அந்த அளவுக்கு மிக பிரபலமானது இந்த பாடல். காரணம் அந்த நடனம் மற்றும் அந்த பாடலின் வடிவம்.
சில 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 வெங்கலத்துல.
பாடலை கொஞ்சம் நீளமாக அல்லது முழுவதுமாக பதிவிட மாட்டேன் என்று நான் சொல்கின்றேன் என்று குற்றம் சாட்டுபவர்கள் தயவு செய்து அந்தந்த படத்தினுடைய வலைதளத்திற்கு சென்று அந்த பாடலை நீங்கள் கேட்கலாம். இந்த பாடல் சம்பந்தமான செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் கேட்க முடியும். அந்த பாடலினுடைய தொகுப்புகள், அது சின்ன சின்ன பிட்டு பிட்டான ஒரு தொகுப்புகளைத்தான் நீங்கள் காண முடியும் என்று நான் மீண்டும் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன் நேயர்களே. அடுத்து நமது இந்த வீடியோவின் நாயகி எந்த சூழ்நிலையில் எந்த பாடலை எப்பொழுது பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய அடுத்த ஒரு முக்கியமான பாடல் என்ன பாடல் தெரியுமா?
சக்கை போடு போட்ட திரைப்படம் என்று சொல்வார்கள். ஆமாம், இந்த வீடியோவில் நான் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. இந்த படம் சக்கை போடு போட்ட படம், விஜய் நடித்த படம். ஒருபுறம் எஸ் ஜே சூர்யா ஒரு வித்தியாசத்தை இந்த படத்திலும் காண்பித்திருப்பார். வாலிக்கு பிறகு குஷி. குஷி என்றால் இந்த இரண்டு ஒரு ஹீரோ ஹீரோயின் இருவரும் ஒருவரை ஒருவர் பிடிக்காதது போல் நடந்து கொள்வார்கள். ஆனால் மனது நிறைய ஆசை வைத்திருப்பார்கள். அப்பேற்பட்ட கதை அருமையாக இயக்கியிருப்பார் எஸ் ஜே சூர்யா. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பாடல் உலகளாவிய ஹிட்டானது என்று சொல்லலாம். அதைவிட பிரமாதம் என்னவென்றால் ஹரிஹரன் ஒரு பேஸ், அவரே ஏற்கனவே பேஸ் வாய்ஸ், இன்னும் பேஸ் செய்து பாடியிருப்பார். தனது குரலை பேஸ் செய்து பாடியிருப்பார், மாற்றியே பாடியிருப்பார் என்று கூட சொல்லலாம்.
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன்.
அனுராதா ஸ்ரீராமின் குரல் சான்ஸே இல்லை என்ற ஒரே வார்த்தை போதும். இப்படியும் பாட முடியுமா ஒரு பெண் பாடகி என்று அசத்தி இருப்பார் அத்தனை பேரையும்.
அவ சிரிச்ச சிரிப்பில் நூறு பேர் செத்து போயிட்டான்.
திரைப்படத்தின் ஒட்டு மொத்த யூனிட்டே நன்றாக ஹோம்ஒர்க் செய்திருப்பார்கள். மிக பிரமாதமாக அவுட்புட், இத்தனை அற்புதமாக ஒரு அவுட்புட் வருமா என்று அவர்களுக்கே ஒரு ஆச்சரியம் இருந்திருக்கும். இசை அமைப்பாளர் தேவா நல்ல குஷி என்கின்ற படம் அல்லவா, அதனால் குஷியான மோடில் இருந்திருக்க வேண்டும். அவருடைய சகோதரர்களும் அவருடைய சகோதரர்களுடைய உதவி இல்லாமல் இந்த பாடல் எத்தனை பிரமாதமாக வந்திருக்க வாய்ப்பில்லை என்றே இசை வட்டாரங்கள் கூறுகின்றன.
பாப்பு பாப்பு
விஜய் நடிகர் சும்மா மேலே வந்து விடவில்லை என்பார்கள். அவர் சிறந்த நடிப்பு, நடிக்க தெரிந்தவர், ஒரு முகபாவனைகளை மாற்றி நடிக்க தெரிந்தவர், ஒரு யதார்த்த நடிப்பையும் கொண்டு வருவர் யார் என்றால் விஜய் என்பதை நாம் என்ன சொல்வது, அனைவரும் அறிவார்கள்.
பாப்பு பாப்பு.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததனால் யாருக்கு இழப்பு என்றால் சினிமா துறைக்கு. சினிமா துறை ஒரு நல்ல நடிகரை மிஸ் செய்து விட்டது, இழந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். தேவையில்லாததை பேச வேண்டாம் என்று கமெண்ட் வரலாம் எனக்கு. சரி, அனுராதா ஸ்ரீராம் அவர்களை பற்றின வீடியோ தானே இது. அவருடைய குரலை பாருங்கள், எல்லா பாடல்களையும் குறிப்பாக இந்த பாடலில் பாருங்கள், ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், ஒரு ஒரு மேக்னெட் இருக்கும் பாருங்கள்.
ஒரு ஆணு ஒண்ணு நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன்.
இந்த பாடலில் என்னவோ செய்திருப்பார் அனுராதா ஸ்ரீராம். ஒரு மேக்னெட்டிக் என்ற வார்த்தையை சொன்னதா, அதனால் தான் பஞ்சு அருணாசலம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகின்றது. நடிகரோ நடிகையோ பாடகரோ பாடகியோ சூழ்நிலைக்கு தக்கவாறு, அதாவது இயக்குனர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை தர வேண்டும். அவர்தான் ஒரு சிறந்த கலைஞன் என்பார். அதுபோலதான் செய்திருக்கின்றார் அனுராதா ஸ்ரீராம் இந்த பாடலில். விஜய் எப்படி ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது தானாகவே தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை தருகின்றாரோ அதுபோல.
உன் பார்த்த பார்வையில பச்சை தண்ணி பத்திக்கிருச்சு.
நேரம் கிட்டினால் நிச்சயமாக நான் இந்த வீடியோவை தொடர்வேன் நேயர்களே. நேரமாகிவிட்டது என்பதனால் இத்துடன் இந்த வீடியோவை நாம் நிறைவு செய்கின்றோம். உங்களது மேலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள், மறவாத குறிப்பிடுங்கள். நன்றி. உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
பாப்பு பாப்பு.